காவல்துறை வாகனம் மோதியதில் பைக்கில் வந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்த சம்பவத்தில் தற்பொழுது உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் அதன் காட்சிகள் வெளியாகியிருக்கிறது அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் உயிரிழந்தவர்களின் உடலை வாங்க மறுத்து அவர்களது உறவினர்கள் தற்பொழுது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம் வணக்கம் மதிவானன் உறவினருடைய குற்றச்சாட்டு என்ன கூடுதல் விவரங்கள் வணக்கம் அருணேஷ் சிவகங்கை மாவட்டம் திருப்போணம் அருகே சற்கொடியில் போலீஸ் வாகனம் மோதி இரு சட்ட சென்ற ஒரே குடும்பத்தை சென்ற மூன்று பேர் பணியாடியிருக்கிறார்கள் தான் உடனர்கள் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டியைச் சேர்ந்த பிரசாத் மற்றும் மனைவி சத்யா அவருடைய மதன் அஸ்வின் என்ற நான்கு வயது சிறிய குழந்தை உட்பட மதுரை அலஞ்சியூர் பதவியில் மரணமடைந்த உறவினர்கள் தங்கமாலின் இறுதிச் சடங்கில் பங்கேற்றுவிட்டு இரு சக்கர வாதனத்தில் மதுரை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தனர் அவர்களுடன் சோன ஈஸ்வரி என்ற நபர்களும் வந்து கொண்டிருந்தனர் தற்கொடி அருகே அவர்கள் வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது எதிரே வந்த ராமநாதபுரம் மாவட்டம் போலீஸ் வாதனம் இரு சக்கர வாதனத்தில் மோதேரில் பிரசாத் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார் சத்யா மற்றும் அஸ்வின் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலும் உயிரிழந்திருக்கின்றனர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் இச்சம்பவத்தால் அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் நேற்று இரவு அப்பதியில் உடலை எடுக்கப்படாமல் போலீசுடன் டிரைவரை கைது செய்ய வேண்டும் என கோரி சாலை போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் காவல்துறையினர் அவருடன் சமரச பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி உடலை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை பிணவரைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருந்தனர் இந்நிலையில் தான் தற்போது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை பிணவரை பகுதியில் இறந்தவர்களின் உறவினர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டு பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது குறிப்பாக விபத்தை ஏற்படுத்தி சென்ற அந்த காவல்துறையினரை கைது செய்ய வேண்டும் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என்றனர் வாகன விபத்தை ஏற்படுத்திய காவலர்களை கைது செய்தால் மட்டுமே தாய் தீர்க்கிறோம் என மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை பகுதியில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குவிந்துள்ள இப்பகுதி ஏராளமான காவல்துறையினர் துவக்கப்பட்டிருந்தனர் அதே போல மேலும் உறவினர்கள் காவல்துறையிடம் அவரது கோரிக்கைகளை வலியுறுத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர் அவர்கள் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதிவானன்